கௌதம் செம டென்ஷன்ல இருக்காங்க. என்னடா அம்மா சொல்ல போறாங்க இந்திராவா அப்படின்னு பயந்துகிட்டு இருக்காரு. தூரத்துல இருந்து ராகினி பாத்துட்டு இருக்காங்க. கூடயே கதிரும் இருக்காரு. வேணாலும் பாரு, இப்ப வர்றப்போ அவ அழுதுகிட்டே வருவா பாரு அப்படின்னு ராகினி சொல்றாங்க. அப்படியே சித்தி சொல்றீங்க? ஆமா அக்கா சும்மாவா, அதெல்லாம் பாரு பின்னி பெடல் எடுத்திருக்கோம் அக்கா அப்படின்னு சொல்றாங்க. இந்திரா கதவை திறக்கிற சவுண்ட் கேக்குது. வர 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 அப்படின்னு ஆர்வம் பாத்துட்டு இருக்காங்க. கதவை திறந்துட்டு வர்றாங்க இந்திரா. பார்த்தா சிரிச்சுக்கிட்டே வர்றாங்க. டே என்னடா சிரிச்சுட்டு வர்றாங்க? சித்தி நீ சொன்னதெல்லாம் பொசுக்குன்னு போச்சு சித்தி, எல்லாம் புஸ்வானமா போச்சு போ அப்படிங்கிறாரு கதிர். என்ன நடக்குது வா போய் பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் வர்றாங்க. இந்திரா சிரிச்சுட்டு வர்றதை பார்த்தோன்னே கௌதம்க்கு அவ்வளோ ஹாப்பி. ஏய் இந்திரா என்னாச்சு, என்ன சொன்னாங்க அம்மா? கௌதம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாங்க, என்ன உதவி வேணாலும் கேளு நான் பண்றேன்னு சொன்னாங்க கௌதம் அப்படின்னு சொன்னோனே கௌதம்க்கு ஹாப்பி. அதை விட ஹாப்பி ராமச்சந்திரனுக்கு. பாத்தியா என் ஜெயா பாரு எப்படி பண்ணிருக்க, நான் சொன்னேன்லடா அவ அப்படிலாம் பண்ண மாட்டா, நீ தான் பயந்துகிட்டே இருந்த அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹேமா இவங்க எல்லாரும் இந்திரா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கரெக்டா வெளியே வர்றாங்க ஜெயா. அதை பார்த்தோன்னே ஜெயா சூப்பர் ஜெயா, யாருமே பண்ணிட்டு போ அப்படின்னு என்னது இவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லும் போதே பக்கத்துல வர்றாங்க கௌதம் ராமச்சந்திரன் ரெண்டு பேரும். ஜெயா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜெயா, நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் ஜெயா அப்படின்னு சொல்றாங்க. அப்பா நான் அப்ப கொடுத்து வைக்காத ஆளா? ஏன்னா நீ ஏன் தாண்டா கொடுத்து வச்சவன், நீ சொன்ன பாத்தியா அது ரொம்ப சந்தோஷம் ஜெயா அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொன்ன அப்படிங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்திராவும் அப்படியே ஜெயாவை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சீன் முடியுது. அடுத்தது இந்திரா அந்த அகாடமிக்கு போறாங்க. அங்க கல்யாணி வந்திருக்காங்க. அட கல்யாணி எப்படி இருக்க கல்யாணி? நான் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் கல்யாணி. ஆமா ஸ்டடிஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அதுக்கு எதுக்கு கேக்குற, அது என்னமோ போயிட்டு இருக்குது, அதை விடு. என்னடி நீ எப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டே, நான் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குடி, எப்படி இதை நீ சமாளிக்க போற? அதுக்கு தான் பிரின்சிபாலை பார்க்க வந்திருக்கேன்டி, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு போறாங்கங்கிறது பிரின்சிபால் கிட்ட பேசுறாங்க இந்திராவும் கல்யாணியும். பிரின்சிபல் சொல்றாங்க, உன்னோட ரிசல்ட்டவே நாங்க ரொம்ப ஈகரா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்மா, நீ தான் எங்களோட ப்ரைடு, கடைசியில இப்படி சொதப்பணும்னு நாங்க நினைச்சும் கூட பார்க்கலாமா. ஆனா அவங்க ஒரே ஒரு விஷயத்த சொல்றாங்க, நாங்க நிறைய தடவை பேசணும்னால இந்த விஷயத்த சொல்றாங்க, ரேங்கையும் ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணணும்னா நீ கேஸ்ல மாட்டினது நீ அதுல மாட்டல அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரூஃப் கேக்குறாங்க. நீ மட்டும் அந்த கேஸ்ல இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா உடனே ரிசல்ட்டை அவங்க ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஓ அப்படியா மேடம், எப்படியாச்சும் நான் கொண்டு வந்துடுறேன், அதை எப்பாடு பட்டுனாச்சும் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிரின்சிபல் சொல்றாங்க, அம்மா நீ கொண்டு வந்து மட்டும் அந்த எவிடன்ஸை கொடுத்துட்டேன்னா ஒரு 3 டேஸ் அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க, நீ சொன்னது உண்மை அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே ரிசல்ட்டை உனக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்கம்மா அப்படின்னு பிரின்சிபல் சொல்றாங்க. ரொம்ப thanks madam, நாங்க எப்படியாச்சும் அதை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா கல்யாணி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அங்கிருந்து வெளியே வந்து நின்னுட்டு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி இதை போய் பிடிக்கிறது, என்னன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. யார்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இந்திரா யோசனை பண்ணிட்டு இருக்காங்க.
கல்யாணி சொல்றாங்க, ஆமாண்டி என்னடி பண்றது, இப்ப இருக்க காலகட்டத்துல இது மாதிரி பொய்யான நியூஸை தாண்டி வெளியே விட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் ட்ரெண்டான நியூஸ் வருது, அடுத்த நாள் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு இன்னொரு பொய்யான நியூஸை கொடுக்குறாங்க. இப்படியே தாண்டி பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தியா இப்படி பொய்யான நியூஸ் நிறைய கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டர்ஸுக்கு மேல கேஸ் எல்லாம் போட்டாங்க பாத்தியா, அது மாதிரி தாண்டி இப்ப நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு என்னென்ன சொன்ன என்ன சொன்ன அப்படின்னு கேக்குறாங்க இந்திரா. பொய்யான நியூஸ், அட என்ன சொன்ன இன்னொன்னு சொன்னீங்க, ரிப்போர்ட்டர்ஸ் பொய்யான நியூஸ் கொடுத்து மாட்டிக்கிட்டாங்கன்னு. கரெக்டி, நீ சொன்ன பார்த்தா இதுதான் சூப்பரா ஐடியா, இந்த நியூஸ் வந்தது பாத்தியா, அந்த சேனலுக்கு நம்ம இப்ப போலாண்டி அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்ற? ஆமா, அங்க இருந்து தான் பொய்யான நியூஸ் ரிலீஸ் ஆயிருக்கு, அங்க போனோம்னா நமக்கு எவிடன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டி, எப்படி உனக்கு மட்டும் இது மாதிரிலாம் அறிவு வேலை செய்யுது, சரி சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த நியூஸ் சேனலுக்கு போறாங்க. அங்க உடனே எடிட்டரை பார்க்கணும்னு சொல்லிட்டு உள்ள போகும்போதே அங்க இருக்க செக்யூரிட்டி என்ன சொல்றாங்க, அம்மாமா எடிட்டர் எல்லாம் பார்க்க இப்ப போக முடியாதுமா, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ப்ளீஸ் என்ன அர்ஜென்ட்டா பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. முடியாதுமா, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பார்க்கணும். சரிண்ணே நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி தாங்க அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நேரம் இருமா, நான் வெயிட் பண்ணுங்க, நான் சார்கிட்ட கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வர்றாரு. அவர் உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் எழுதி வச்சுக்கிட்டாங்க, உங்களுக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டாங்க, நீங்க போங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் போறதுக்கு மனசே இல்லை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வெயிட் பண்றாங்க. இங்க நின்னா அந்த செக்யூரிட்டி திட்டுவாரு, வா அந்த சைடு போய் நின்று நம்ம யோசனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்க இருந்து போறாங்க. போய் யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் இந்திரா இந்நேரம் செக்யூரிட்டியை ஏமாத்திட்டு நீ பாட்டுல போயிருவ, அந்த இந்திராவா நீயே அப்படிங்கிறாங்க. என்னடி பண்றது, அப்போ வந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனா இப்போ அப்படி இல்லையே, பொறுப்புக்கு வந்துட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தா ஒரு ரிப்போர்ட்டர் வர்றாங்க. ஏன் இந்த ரிப்போர்ட்டர் தான் என்னை பேட்டி எடுத்தது, வா வா போய் பேசலாம், அவகிட்ட ஏதாச்சும் க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் பேசுறாங்க. உங்க பேர் என்ன அப்படின்லாம் கேட்டுட்டு எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும் இந்திரா, நான் தெரியும்ல அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தெரியுங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரு ஹெல்ப் வேணுங்க, இந்த எடிட்டரை பார்க்கணும், அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நானே ஜூனியர் ரிப்போர்ட்டராக இருக்கேன், என் பேர் நந்தினி, நான் ஜூனியராக இருக்கனால நான் எதுவுமே நேரடியாக செய்ய முடியாது, உங்களுக்கு கண்டிப்பாக மறைமுகமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், இங்கே நின்று பேச வேண்டாம், அங்கே வாங்க போய் பேசலான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. இவங்களும் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த வீடியோ போட்டால கண்டுபிடிக்கணும், அதுக்காக தான் நான் எடிட்டரை பார்க்க வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றி ஏதாச்சும் யார் இதை செஞ்சா, எதில் அனுப்புனாங்க, வீடியோ அனுப்புனாங்களா, என்ன ஏதுன்னு சொல்லி சின்ன க்ளூ கிடைச்சாங்க கூட போதும், நான் அதை வச்சு ஏதாச்சும் பண்ணிக்குவேன் நந்தினி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நந்தினி சொல்றாங்க, ஏங்க இதுக்கு தான் கேட்டுட்டு இருந்தீங்களா, இதை யார் செஞ்சான்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க, அவன் பேரு மகேஷ் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மகேஷா? ஆமாங்க, அவன் ஒரு காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான், இது மாதிரி நிறைய தடவை பண்ணியிருக்காங்க, அவன் தான் இதெல்லாமே செஞ்சது, அந்த ஆளை செய்ய சொன்னதும் அவன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ இந்திரா சொல்றாங்க, மகேஷ்னு எனக்கு யாருமே தெரியாது, அவங்க கிட்ட எந்த சண்டையுமே இல்லை, யாரு மகேஷ் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நந்தினி சொல்றாங்க, கொஞ்சம் இருங்க, காஃபி குடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல கீழே இறங்கி வருவான், அப்ப காமிக்கிறேன் இருங்க அப்படின்னு சொல்றாங்க.
கரெக்டா மகேஷும் வர்றான். இவன் தான் மகேஷ் அப்படின்னு காமிக்கிறாங்க. அப்ப அவன் என்ன பண்றான்னா, அவன் காஃபி குடிக்கிறதுக்காக டூ வீலரை பார்க் பண்ணி வச்சிருக்கான். அந்த இடத்துக்கு போறான். வண்டி பார்க் பண்ண இடத்துக்கு தான் போறான். நீங்க இப்ப போனீங்கன்னா புடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப thanks sir Nandini அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஒரு சாலிடான எவிடன்ஸ் வேணும், அதனால நான் சொல்ற மாதிரி நீங்க செய்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க இந்திரா. என்னால முடிஞ்சதுன்னா மறைமுகமா நான் உங்களுக்கு கண்டிப்பா செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, சில பல முக்கியமான விஷயத்த வந்து குசு குசுன்னு ரொம்ப ரகசியமா சொல்றாங்க இந்திரா. இதை கேட்டுட்டு வாவ் சூப்பருங்க, என்ன அறிவுங்க உங்களுக்கு, எப்படிங்க உங்களுக்கு மட்டும் இப்படி மூளை வேலை செய்யுது, கண்டிப்பா இதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியும் அங்கிருந்து போயிடுறாங்க. ஆடு நல்லா சிக்கிக்கிச்சு கல்யாணி, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை பிடிக்கிறதுக்காக போறாங்க. நல்லா தம் அடிச்சிட்டு இருக்காரு அண்ணா வண்டி மேல உக்காந்துக்கிட்டு. கரெக்டா அங்க கல்யாணி இந்திரா ரெண்டு பேரும் போய் நிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே மகேஷ் பயங்கர ஷாக் ஆயிராரு. இதோட இந்த எபிசோடு முடிஞ்சுது.